டிவோஷனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமலே இருக்கும். சில பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரியாமல் இருக்கிறவர்களுக்கு இந்த பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்று நினைக்கிறேன். குளிகை நேரம்னா என்ன, அது எங்கே இருக்கும், நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தினமும் காலண்டரில் நல்ல நேரம், ராவுகாலம், யமகண்டம், அதுக்கு பக்கத்தில் தான் குளிகை நேரம் இருக்கும். நம்ம குளிகை நேரத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, ஏன் செய்யக்கூடாது, குளிகையில் என்ன செய்தால் என்ன நல்லது நடக்கும் என்பதை இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். குளிகை எப்படி வந்துச்சு, அதனோட வரலாறையும் நம்ம பார்த்துடலாம். ராவணன் மனைவி மண்டோதரி அவங்க நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தபோது எப்பொழுது வேண்டுமானும் குழந்தை பிறக்கலாம் என்ற சூழ்நிலையில் இருந்தார். ராவணன் தனது குலகுருவான சுக்கராச்சாரியரை சந்தித்தார். யாராலும் வெல்ல முடியாத வீரமும் மிகுந்த அழகும் நிறைந்த அறிவும் கொண்ட மகன் எனக்கு பிறக்க வேண்டும் என்று சுக்கராச்சாரியிடம் கேட்டுக்கொண்டார் ராவணன். அதற்கு வழிமுறைகள் என்ன என்று அவரிடம் கேட்டார் ராவணர். அதற்கு பதிலளித்த சுக்கிராச்சாரியார், நீங்கள் கேட்ட மாதிரி உங்களுக்கு குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் கிரகங்கள் அனைத்தும் ஒரே கட்டத்தில் இருக்கும் நேரத்தில் உனக்கு பிள்ளை பிறந்தால் அந்த குழந்தை நீ விரும்பிய எல்லா சிறப்புகளும் கொண்டதாக இருக்கும் என்று யோசனை கூறினார். உடனடியாக நவக்கிரகங்கள் அனைத்தையும் சிறைப்பிடித்து ஒரே அறைக்குள் அடைத்து விட்டார் ராவணன். தாங்கள் அனைவரும் ஒரே இடத்தில் இருப்பதால் நடக்கப் போகும் தீமைகளை எண்ணி கவலை கொண்டார். அதே நேரத்தில் குழந்தை பிறக்க முடியாமல் மண்டோதரி பெரும் அளவு கஷ்டப்பட்டார். வலி அதிகம் இருந்த போதிலும் குழந்தை பிறக்கவே இல்லை. இந்த செய்தி நவக்கிரகங்களுக்கு எட்டியது. அதற்கும் தாங்கள் தான் காரணம் என்று ராவணன் தண்டிப்பானோ என்று அச்சம் கொண்ட நவக்கிரகங்கள் இது குறித்து சுக்கராச்சாரியாரிடம் ஆலோசனை கேட்டனர். இந்த நல்ல செயல் புரியவென்றே இன்னொரு புதியவன் ஒருவனை நம்ம சிருஷ்டிக்க வேண்டும் என்று சொன்னார். ஒவ்வொரு நாளிலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அவனுடைய ஆளுகைக்கு உட்பட்ட நேரமாக மாற்றிக் கொடுத்தால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். அவனை சிருஷ்டிக்கும் அதே வேளையிலே மண்டோதரிக்கு சுகப்பிரசவம் உண்டாகும். நீங்களும் ராவணனின் சிறையிலிருந்து விடுதலை பெறலாம் என்றார் சுக்கிராச்சாரியார். சுக்கராச்சாரியன் வாக்கின்படி சனீஸ்வர பகவான் சிறையில் இருந்தபடியே தனது சக்தியால் தனது மனைவி சேஷ்டா தேவிக்கு ஒரு மகன் பிறக்கும்படி செய்தார். சனீஸ்வரன் சேஷ்டாதேவி தம்பதியின் புதல்வனுக்கு குளிகன் என்று பெயரும் இட்டார்கள். குளிகன் பிறந்த அதே நேரம் மண்டோதரிக்கும் அழகான ஒரு மகன் பிறந்தார். குழந்தை பிறந்து முதன் முதலில் அழுதவுடன் ஒரு மாபெரும் வீரன் பிறந்துள்ளான் என்பதை குறிக்கும் வகையில் இடி மின்னலுடன் அடமழை பெய்தது.
அதனால்தான் அவனுக்கு மேகநாதன் என்று பெயரிட்டார்கள். அவனே ராவணனின் தவப்புதல்வனான மேகநாதன். பின்னாளில் கடும் தவம் செய்து பிரம்மாவிடமிருந்து பல அபூர்வமான அஸ்திரங்களை பெற்றார். இந்திரனை வென்று இந்திரஜித் என்று அழைக்கப்பட்டான். இந்திரஜித் என்ற மேகநாதன் பிறந்த நேரம்தான் குளிகை நேரம் எனப்படுகிறது. தான் பிறக்கும் போதே நல்லதை நடத்தி வைத்ததால் குளிகன் நவக்கிரகங்களால் பாராட்டப்பட்டார். குளிகை நேரம் என்றே தினமும் பகலிலும் இரவிலும் 1 மணி நேரம் குளிகனுக்காக வழங்கப்பட்டது. குளிகை நேரத்தை காரிய விருத்தி நேரம் என்று ஆசீர்வதித்தார் சுக்கிராச்சாரியார். அதனால்தான் குளிகை நேரத்தில் செய்யப்படும் எந்த ஒரு காரியமும் தொடர்ந்து நடைபெற்று அந்த குடும்பமே செழிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. உதாரணமாக குளிகை நேரத்தில் நீங்க பணத்தை உண்டியலில் சேமித்து வைக்கிறீங்கன்னா அந்த பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். குளிகை நேரத்தில் இடம் வாங்குறதா இருக்கட்டும், வீடு வாங்குறதா இருக்கட்டும், இந்த குளிகை நேரத்தில் வாங்குவது மிகவும் நல்லது. குளிர்விக்கும் தன்மையை கொண்ட குளிகன் ஒவ்வொரு நாளிலும் நல்ல காரியங்களை தொடங்கவே உருவாக்கப்பட்டான். குளிகனை சனிக்கிழமைகளில் மாலை வேளையில வணங்கலாம். சனீஸ்வரனை வணங்கும் போது மனதினில் குளிகனை எண்ணி வணங்கலாம். ராவுகாலம் யமகண்டத்தில் எப்படி ஒரு நல்ல செயலை செய்ய மாட்டார்களோ அதே போல குளிகை நேரத்தில் செய்யப்படும் எந்த காரியமும் திரும்ப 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 நடக்கும் என்று நம்பிக்கை. இந்த நம்பிக்கை வெகு காலமாக இருந்து வருது. இதனால் நல்ல காரியங்களுக்கு குளிகை நேரம் உகந்ததாகும். ஈமச்சடங்கு போன்ற கெட்ட காரியங்களுக்கு இது பொருத்தமில்லாததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. குளிகை நேரத்துல ஒரு காரியத்தை நம்ம தொடங்கினா அது வளர்ந்து கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. குளிகை என்ற நல்ல வேளையில் சொத்து வாங்குவது, சுப நிகழ்வுகள் நடத்துவது, கடனை திருப்பி கொடுப்பது, பிறந்த நாள் கொண்டாடுவது போன்றவற்றை செய்யலாம். அவை எந்த தடையும் இல்லாமல் நடப்பது மட்டுமின்றி இது போன்ற நல்ல நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கும். ஆனால் அடகு வைப்பது, கடன் வாங்குவது, வீட்டை காலி செய்வது, இறந்தவர் உடலை கொண்டு செல்வது, இந்த மாதிரி காரியங்களை குளிகை நேரத்தில் செய்யக்கூடாது. தொட்டதை துலங்க செய்யுமாம் குளிகன் என்ற மாந்தனின் நேரம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். குளிகை நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, குளிகை நேரம் என்றால் என்ன என்பதை நல்லா புரிஞ்சிருப்பீங்க. குளிகை நேரம் எப்படி உருவானது என்று ஒரு கதையும் இதில் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டன் தட்டிட்டு போங்க. நன்றி, வணக்கம், thank you.